என்ன நடந்துச்சு?
இந்த நான் ஒருத்தர் வந்தார் இங்கே அன்னதானம் வாங்கிட்டு.
ஆ
நாங்கள் கோயிலுக்கு உட்காந்துருந்தோம்.
ஆ
இங்கே போகிறாங்க, தட்டு எடுத்து போய் நினச்சி வந்து அது மாதிரி எடுத்துட்டு போயிட்டாங்க.
நான் ஏற்கனவே சொன்னேன், இங்கே உட்காந்து சாப்பிடுப்பான்னு. அவன் வட்டியை தூக்குறதுக்கே அந்த வேலையை பார்த்து போயிட்டான். என்னோட பிரசாதம் கிடைக்கிறது கூட ஒரு குடுப்பனை இருக்கணும்யா. ஆயிரம் பேரில் ஒரு நூறு பேர் கிடைக்குதுன்னா அவங்க தானே யோகக்காரங்க.
இப்ப அதான் வீட்டுல பேசிக்கிட்டு இருந்தேன்.
கண்டிப்பாக.
எப்படியோ இன்னைக்கு இந்த வாராகி அம்மன் சாப்பாடு நமக்கு கிடைக்கணும்னு நம்ம தலையில எழுதிருந்தா வந்து சாப்பிட்டு போறோம்ல, அதெல்லாம் பெரிய புண்ணியம் இல்லையா?
ஆமாம், அந்த இல்லைன்னு சொல்கிற போது நம்ம மனசு இருக்கிறதும் ஒரு பிரசாதமாக கிடைக்கிற போது.
ஆஹ் இருக்கு. நான் வவுறு நிறைய இன்னும் கூட சாப்பிட்டு வாங்கிக்கங்கன்னு சொல்றது அது.
ஆமாம்மா, அவங்க வர போடாம உட்காந்துருக்கமாம்டா. முருகா முருகா. அம்மா எல்லாத்தையும் ஏத்துக்குவேன், இதை நான் ஏத்துக்க.
இருக்கட்டும்மா, இருக்கட்டும்.
ஆஹா, நீங்க இங்க வாங்க சொல்றேன்.
நான் அம்மாவுக்கு நான் நான் நான்
ஆஹா. சொன்னா கேட்பீங்களா மாட்டீங்களா?
கேட்பேம்மா.
ஆ, இதை புடிங்க.
அம்மா எனக்கு அடுத்து நிறைய கு கொடுப்பாங்கம்மா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
ஆஹா, அம்மா கொடுக்கும்போது வாங்கி நான் கேட்டு வாங்கிக்குவேன். இதை புடிங்க,
சரி, எனக்கு கொஞ்சம் ஒரு ஒரு தாள் மட்டும் கொடுங்க, நீங்கள் எடுத்துக்கங்கம்மா. எனக்கு ஒரு தாள் மட்டும் கொடுங்க.
இதை நான் எடுத்துக்கிறேன். இந்தாங்க அம்மா புடிங்க புடிங்க.
ஏம்மா.
நீங்க கடைங்கப்பு இல்லாம நல்லா இருந்தீங்கன்னா எனக்கு அது போதும்மா. புடிங்க நீங்க, புடிங்க நீங்க.
கொஞ்சம்
சரி,
அம்மா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சாம்மா?
ரெடி ஆயிடுச்சுப்பா.
இன்னைக்கு அடமழையிலையும் விடாம தான் அன்னதானம்மா.
ஆமாப்பா,
ம்
எது இருக்கோ இல்லையோ அன்னதானம் இருக்கணும்.
ம் பேசாமல் வெளியில் ஒரு செட்டை போட்டு மக்களுக்கு நல்லா நிப்பாட்டிடலாமா?
செட்டு போட முடியணும்லப்பா.
இன்றைக்கி நம்ம NagasakthiMurugan கோவிலில் அடைமழை பெய்யுது. அடைமழையிலையும் அன்னதானம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். மக்கள் அடைமழையிலையும் கோயிலுக்கு நிறைய போயிட்டுருக்காங்க. அதனால் அம்மா வந்து அன்னதானம் ரெடி பண்ணிட்டாங்க.
ஊறுகாய் வச்சு கொடுப்பா. ஊறுகாய் வாங்கிட்டு போங்கய்யா. ஊறுகாய் வச்சு கொடுப்பா. கையில் எடுத்து வச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு வச்சு தட்டடி தட்டடி. இப்படி நல்லா இருக்கு. நீ வைக்கணும் அப்படியே.
வாங்க, இந்த உள்ள வாங்க, உள்ள உள்ள வாங்கம்மா.
எந்த ஊருங்கய்யா? தங்கமால் வரும். நீங்கள் ஐயா செங்கால்பட்டியா?
நான் சங்கால்பட்டி. ஆமாம்,
ஆ,
கடமை கொண்டதா.
கடமலைக்குண்டா?
அங்கே சங்கால்பட்டி தான் கடமை கொண்டது.
ஆ, இருக்கீங்க. சரி சரி.
நம்ம ஊரியா தெரியல, பாட்டு போட்டு.
எப்பயுமே ரெண்டு சிப்பத்தை போட வந்தேனப்பா. ஆ,
காய் எடுத்து போடுங்க.
மழையில் வேஸ்ட்டாக போயிருமோன்ட்டு வருது.
மூணே நிமிஷம் காய் வெந்தா சரியா போகும்.
தம்பி சாப்பாடு வாங்கியாச்சா?
ஆமாண்ணே, ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு.
ம். அம் அம்மாவோட சாப்பாடை வெயிட் பண்ணி சாப்பிடுவோம்டாச்சு.
சரி பிள்ளைங்க, ஆமாம், பட்னியாக பிள்ளை அவங்க வந்தவங்கள வச்சு பட்னியாக கூப்பிடக்கூடாதுன்னு அப்படியே நிப்பாட்டினது. சரி சாப்பிடட்டும்னு.
அப்படியா? கண்டிப்பாக அது ஒரு நினைவு தானே.
ஆமாம் ஆமாம்
ஒரு இடத்துக்கு போனோம், வயிறு நிறைஞ்சு வந்தோம்.
ஆமாம், எப்பயுமே நிப்பாட்டி சாப்பிட வச்சு கூப்பிட்டு போயிடுவேன்.
ஆ.
டிக்கெட்டு தான் சவாரியும் இல்லை.
ஓ அப்படியா?
சரி இருந்தாலும் டிக்கெட் நம்ம நிப்பாட்டுறதெல்லாம் தேவையில்லை.
ஆ
சரி சாப்பிட்டு போட்டோம். அவங்க வெளியிலேருந்து வந்திருப்பாங்க, பட்னியாக வந்திருப்பாங்க. காலைல வெள்ளனா வந்தவங்க.
ஆ ஆ.
நான் நிப்பாட்டி.
அதெல்லாம் நூற்றில் ஒரு ஆளுக்கு தான் அந்த மாதிரி எண்ணங்கள் வரும்.
ஆமாம் ஆமாண்ணே.
ஆ, டிக்கெட்டு போட்டும் கூட நிப்பாட்டி சாப்பிட்டு கூப்பிட்டு போகணும்னு எண்ணம் இருக்கணுமே.
ஆ ஆ
இல்லைன்னா அவசரமாக உள்ள ஓடிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்லையா, நீயும் நாலு பேர் வயிற்று நப்பிட்ட.
ம்,
ம்.
நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணே?
நான் சாப்பிட்டேன். நான் முதல்ல வந்து நல்லா சாப்பிட்டேன்.
இங்கிட்டு வாங்க, நம்ம அங்கே வந்துட்டு போயிருவோம்.
காலையில் கூட்டம் வருமோ வராத, மழை பெய்யுதுன்னு நினச்சி அளவாக சாப்பாடு போட்டோம். அது என்னென்னா மழை மழை எங்களுக்கு முக்கியம் இல்லை, அண்ணன் தான் முக்கியம்னு எல்லா மக்களும் சாப்பிட்டாங்க.
சாமி வராதுங்க.
இப்போ ரெண்டாவது ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இல்லை நாங்கள் மொதல் நாற்று நைட்டே ரெடி பண்ணி காலையில் ஏழு மணிலேருந்தே அன்னதானம் ரெடி ஆயிரும்.
மழை சாமி, மழை பிடிச்சி.
ஆ ஆ காலையில் அஞ்சு மணிக்கெலாம் நம்ம ஊர் பக்கம் இருந்து வரும்போது மழையே இல்லை.
ஆமாம் சார்.
இங்கே வர்ற கரெக்டாக மழை ஸ்டார்ட் பண்ணிடுச்சு.
ம்
நம்ம ஏரியாவில் மழை இப்போ பெய்யாதுன்னு நினைக்கிறேன்.
பேஞ்சிக்கிட்டு தான் இருக்கேன் சாமி, காலையிலேருந்து பேஞ்சிட்டேன்.
பேஞ்சிக்கிட்டு இருக்கா? ஆ,
நம்ம ஊர்
நம்ம ஊர் நம்ம ஊர் தான், சங்கால்பட்டி தான்.
என்ன யாத்தை நீங்கள் பாட்டு என்ன?
எல்லா ஜாதிலையும் நாலு நல்ல மக்கள் இருப்பாங்க, கெட்ட மக்கள் இருப்பாங்க.
ஆமாம் சார்.
ஐயா.
என்னடா வட்டியை பிடி போய் அரை கிலோமீட்டர் போய் பிடிங்கிட்டு வர? இதே வட்டியை கூட கொடுத்து விடுவோம் தானே. ஆ ஆ எப்போ வட்டிக்குமா காவல் இருக்குது? ஆ, எதில் சாப்பிடுவீங்களோ? வட்டி ஒன்று ஒன்று புதுசாக வாங்கி போட்டுக்கிட்டே இருங்க. ஆ,
அதுதான் நாங்களும் விழுந்து ஓடியாங்க.
என்ன நடந்துச்சு?
இல்லை, நான் ஒரு ஒருத்தர் வந்தார் இங்கே அன்னதானம் வாங்கிட்டு.
ஆ
நாங்கள் கோயிலுக்கு உட்காந்துருந்தோம்.
ஆ
இங்கே போகிறாங்க, தட்டு எடுத்துட்டு நினச்சி வந்து அது மாதிரி எடுத்துட்டு உட்காந்து.
நான் ஏற்கனவே சொன்னேன், இங்கே உட்காந்து சாப்பிடுப்பான்னு. அவன் வட்டியை தூக்குறதுக்கு அந்த வேலையை பார்த்து போயிட்டான். வட்டியை பிடிங்கிட்டு வந்துட்டு இல்லை, இதவே காவலாக இருப்போம். போய் கொடு, சாப்பிட்றவங்களுக்கு கொடு. இறைவனோட பிரசாதம் கிடைக்கிறது கூட ஒரு கொடுப்பனை இருக்கணும்யா. ஆயிரம் பேரில் ஒரு நூறு பேர் கிடைக்குதுன்னா அவங்க தானே யோகக்காரங்க.
இப்ப அக்கா வீட்டுல இருக்கு பேசிக்கல.
கண்டிப்பாக.
அப்படியே இன்னைக்கு இந்த வாராகி அம்மன் சாப்பாடு நம்மளுக்கு கிடைச்சிருந்து நம்ம தலையில எழுந்திருந்தா வந்து சாப்பிட்டு போறோம்ல, அதெல்லாம் பெரிய புண்ணியம் இல்லையா?
ஆமாம், அந்த இல்லைன்னு சொல்கிற போது நம்ம மனசு இருக்கிறதும் ஒரு பிரசாதமாக கிடைக்கிறம்போது.
ஆஹ் இருக்கு, நான் வவுறு நிறைய இன்னும் கூட சாப்பிட்டு வாங்கிக்கன்னு சொல்றது அது எப்படி இருக்கு மனசு?
கோயிலுக்கு போகும்போது பசியோட போக கூடாதுன்னு சொல்லி இடையிலே சாப்பாடு கிடைக்குதுல்ல.
ஆமாம்மா, ஆமாம்.
அது ரொம்ப புண்ணியம் இல்லையா?
இறைவனோட அருள் கிடைச்சதுக்கான முழு விஷயம் அதுதான்.
அதேதான் அதேதான் ஆண்டவன்.
இந்த இத்தனை மழையோடையும் எவ்வளோ பேருக்கு அந்த பசி இருக்கிறதுனால தானே வராங்க, இல்லைன்னா கிளம்பிடுவாங்களே.
ஆனால் அம்மாவும் இந்த மழையோடு வர்றவங்களுக்கு சிரமத்தோடு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம இன்றைக்கி மழை கம்மியாக இருக்கும்னு தெரிஞ்சிருந்தால் நிறைய பண்ணியிருப்பாங்க.
பெரிய புண்ணியம் தான்.
தொடர்ந்து நிறைய பேஞ்சிருமோ அப்படின்னு நினச்சி
மழை வேற இருக்குனாங்க.
காலையில் நல்லா பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சுமா. மக்கள் வருவாங்களா வரமாட்டாங்களான்ற அளவுக்கு இதாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்கய்யா சாமி.
சரிங்கய்யா, ஐயா சரிங்கய்யா,
ஆ, உங்கள் சேவை சிறக்க ரொம்ப நன்றிங்கய்யா.
ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆ, நம்ம பசங்களா?
ஆமாங்கய்யா.
ஆ,
பாய்டா.
இந்த அடமலையிலையும் இப்படி ஒரு புண்ணியமான செயலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா ஐயா?
அம்மாவின் அந்த புண்ணியம்லாம் அம்மாவுக்கே சேரும்.
அப்படியா ஐயா? அட அடமலையில் இவ்வளவு அன்னதானத்துக்கான மக்கள் வரவேற்பு இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கலாமா?
நேற்று யோசிச்சேன், வேணாம் அன்னதானம் மழை பெய்யுது யார் சாப்பிட போறா. ஆனா மனசு கேட்கல, விடிய எந்திரிச்சு வந்துட்டேன். ஆனா இத்தனை பேர் சாப்பிட்றத பாக்குறப்ப தப்பா யோசிச்சிருந்தோமோ அப்படின்னு தோணுச்சு. இப்ப திருப்தியா இருக்கு.
பத்து பேர் வயிறுவாச்சு நெப்பிடலாம்னு நினச்சோம். இப்போ இத்தனை நூற்றுக்கணக்கான வயிறு நம்பிருச்சு.
நல்லது.
இன்னும் அடுத்து வர ரெடி ஆகுது போல். என்னப்பா அடுத்து வர்ற சாம்பார் சாதமா?
அடுத்து சாம்பார் சாதம்.
ம், சிறப்பு.
அடுத்து வர்ற அன்னதானம் சாம்பார் சாதம்.
ம், சரியா போடுங்கய்யா, நல்லா போடுங்கய்யா, மக்கள் சாப்பிட்டு. அப்போ நல்ல மழை பெய்யுது. என்ன சாப்பாடு?
புளியோதரை.
புளியோதரையா? ஏன் சாம்பார் சாதம்லாம் தீர்ந்துருச்சா?
தட்டு எடுத்து கொடு, தட்டு எடுத்து கொடு.
நமது NagasakthiMurugan அன்னதான ஆலயத்தில் இன்னைக்கு ரொம்ப சிறப்பான மலை, மலையோட மலை, மலைக்கு அடிவாரத்தில் மலை. வருங்காலத்தில் இந்த இடத்துல ஒரு செட்டு போட்டால் தான் மக்கள் வந்து மழையில் நனையாமல் வெயிலில் படாமல் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும் போல். அம்மாவோட அருளால் அது எப்போ நடக்குதுன்னு அதுக்கு ஒரு பிரார்த்தனை வைப்போம். நமக்காக இல்லை, வர்ற மக்களுக்காகவும் பல பேர் நன்மைக்காகவும் பசியாறி அந்த சாப்பாடை நிம்மதியாக மகிழ்ச்சியாக சாப்பிட்டு போகிறதுக்காக இந்த இடத்துல செட்டு போகிறதுக்கு அம்மாட்ட வேண்டிக்கலாம். நீங்களும் வேண்டிக்குங்க. ஏன்னா எல்லாருக்கும் அந்த உணர்வு இருக்காது, ஏதோ வந்தோமா போனோமான் இருப்பாங்க. ஆனால் அந்த இடம் எப்படி இருந்தால் சரியாக இருக்கும்ன்றது சில உள்ளங்களுக்கு தெரியும். அதனால் நம்மளும் வேண்டிக்கலாம். பிறருக்காக வேண்டுதல் கண்டிப்பாக எப்போதும் நடக்கும். அம்மாட்ட இன்னும் இருந்து வேண்டிக்கலாம். ஏன்னா மழை பெஞ்சாதான் மழையோட அருமை தெரியும், அந்த சூழலோட அருமை தெரியும். மழை இல்லைன்னா எல்லா மக்களும் சாப்பிட்டு போகிறது தான். மழையினால் இப்போ அவங்க நிற்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனால் மழையும் பொருட்படுத்தாமல் மக்கள் நிறையா வந்திருக்காங்க. இதுதான் அம்மாவோட அருள். என்னப்பா சென்றாயா மழையோடு வந்துட்ட போல.
அன்னதானத்துக்கு
ஆ. மழையை நிப்பாட்டி விடுதானே?
மழையை அம்மா நிப்பாட்ட.
ஆ. என்னென்ன ஸ்பெஷல்லு இன்னைக்கு?
சாப்பாடு.
ஆ.
இன்னைக்கு புளிக்குழம்பு, உருளைக்கிழங்கு கூட்டு.
ஆ. ஆஹா. செம்மையான கூட்டம் இருக்கு.
இந்த மலையில சுட சுட அன்னதானம்.
சூடா ஆவி பறக்க.
சூடா ஆவி பறக்க சுட சுட அன்னதானம்.
அடாடாடா. ம்.
போதுமாய்யா?
ம்.